Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலில் நான்வெஜ் ரெசிபி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நான்வெஜ் ரெசிபி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து போன்லெஸ் எடுத்திருக்கேன், இது போனோடு எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கிரேவி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே செய்கிற சிக்கன் மாதிரி இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இது வந்து ட்ரிவேண்ட்ரம் சிக்கன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவைன்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சிக்கன் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உங்களோட அளவுகளை வந்து நீங்கள் மாற்றிக்கிங்க. தனியாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் தூள், அதுக்கப்புறமா மட்டன் மசாலா. நீங்கள் சிக்கன் மசாலா கூட போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டிலேயே தான் அரைச்சி வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு தக்காளி, தேங்காய் எல்லாம் எதுவுமே தேவைப்படாது. அது இல்லாமையே சூப்பரான டேஸ்ட்டில் இந்த சிக்கன் கிரேவி இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவியை செய்யுங்க. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். அதுக்கப்புறமா ஹாஃப் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு சீரகம் வேணால் சீரகம் போட்டுக்கலாம், இல்லை சோம்பு வேண்டான்னா வெறும் சீரகம் மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டும் பிடிக்கும் அப்படின்னா ரெண்டும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்து அதையும் போட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். முதலே நம்ம சிக்கனில் போட்டிருக்கோம், பரவாயில்ல, திருப்பியும் போட்டால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கணும். இந்த கிரேவிக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் தோலை உரித்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வெறும் சிக்கனில் மட்டும் செய்கிறதுனா செய்யலாம், மட்டனில் கூட செய்யலாம், அல்லது உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் சிக்கன் வந்து பத்தாதனால நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு நான் வந்து போட்டுக்கிட்டேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கரம் மசாலா போடுறதுனா கூட நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து மட்டன் மசாலா திருப்பியும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன். போட்டது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெயிலேயே நல்லா வந்து இது வேகணும். ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், இது காரமாக இருந்தால் தான் இந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும். வீட்டில் சாம்பாரெல்லாம் வைக்கும்போது இது மாதிரி கிரேவி செஞ்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது ரெடி ஆனதும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் போட்டு இதை நம்ம இந்த கிரேவியை செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான இந்த கிரேவி ரெடி. இந்த கிரேவி எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். பூரி சப்பாத்தி கூட ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.